வணக்கம் நண்பர்களே, ஆஃபீஸ் நம்பர் தென்காசி. பொட்டுக்குட்டி சேல்ஸ் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா 3 டு 3.5 மாத குட்டி. எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்குது. எல்லா கலர்லையுமே இருக்குது. பொட்டு கரும்போரு, செம்போரு, அந்த மாதிரி எல்லா கலர்லையுமே இருக்குது. நல்லா ஆக்டிவான குட்டி. பண்ணை வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும், மேய்ச்சல் முறைக்கும் நல்லாயிருக்கும். இது யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். மொத்தம் 19 குட்டி இருக்குது. 19 மொத்தமாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா சில்லறையாகவும் எடுத்துக்கலாம். எல்லாமே நல்ல தெளிவான ப்ரீடு, நல்லா அழகாக இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கு தக்கன இப்போ அதே சைஸில் வந்திருக்கு. ரேட்டு கொஞ்சம் ரீசனபுளாக இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் முடிச்சு கொடுக்கலாம். நல்ல குவாலிட்டி, நல்ல தெளிவான ப்ரீடு. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். இது மொத்தமாகவும் கொடுக்கலாம், சில்லறையாகவும் கொடுக்கலாம். நல்லா ஆக்டிவாக இருக்குது. இது இன்றைக்கி காலைல வந்தது தான். பழைய வீடியோ ஃபுல்லாக நம்ம போட்டிருப்போம், அது ஃபுல்லாக எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. இது புதுசாக வந்த லாட்டு. யாருக்காவது வேணால் டக்குன்னு கால் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.